மக்கானா அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நீங்க வந்து பொதுவா ஏதாச்சும் சூப்பர் மார்க்கெட் இல்லைன்னா ஏதாச்சும் ஷாப்ல இதை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்திருக்கலாம். ஆனா இதை எப்படி செய்யறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மக்கானா வந்து ஒரு தாமரை விதையிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள். முதல்ல தாமரை பூத்து அதுல இருந்து ஒரு காய் காய்க்கும். அந்த காய்க்குள்ள நிறைய சீடு இருக்கும். அந்த சீடை வந்து தண்ணியில இருந்து எடுப்பாங்க. இதை மேக்சிமம் பீகார், அசாம், மேற்கு வங்காள பகுதிகளில் நீர்நிலை கொஞ்சம் அதிகமா இருக்கும், அங்க இருந்து தான் எடுப்பாங்க. இப்படி சேகரிச்ச விதையை சில நாட்கள் வெயில்ல வச்சு காய வைப்பாங்க. அந்த விதைக்குள்ள இருக்கக்கூடிய ஈரப்பதம் சுத்தமா போற அளவுக்கு வெயில்ல வச்சு காய வைப்பாங்க. அதன் பிறகு உலர்ந்த விதைய ஒரு அடுப்புல ஒரு வாணலி வச்சு அதுல சூடான மணல்களை போட்டு அது ரொம்ப ஹீட்டான பிறகு இந்த சீடை போட்டு நல்லா வறுப்பாங்க. அந்த சூட்டால விதைகள் வெடிக்கும், பாப்கார்ன் மாதிரி வெடிக்கும். அந்த வெடித்த விதைய உடனடியா மரத்தடியால போட்டு நல்லா அடிப்பாங்க. அதனால அதுல இருக்கக்கூடிய வெள்ளையா இருக்கக்கூடிய மையம் வெளியே வரும். இதை தான் மக்கானா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஸ்நாக்ஸா நம்ம எடுத்துக்கலாம். அதன் பிறகு அந்த மக்கானாவை நல்லா சுத்தம் செஞ்சு நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு எல்லாம் பண்ணி அதை பேக் பண்ணி சேல் பண்ணுவாங்க. இப்படிதான் நமக்கு வந்து மக்கானா கிடைக்குது. தாமரை விதையில இருந்து தான் கிடைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.